Mathagal media, மண்ணின் குரல் கேட்போமே, கிராமத்தின் கதைகள் உலகுக்கு சொல்வோமே. Mathagal media.
அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே இந்த இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நமது மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்நோக்கத்தோடு புலம்பெயர்ந்திருந்தாலும் புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டில் வசிக்கின்ற நமது உறவுகள் தாமாகவே முன்வந்து முப்பது பேருக்கான இந்த உலருணவு, ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவை வழங்குமாறு நம்மிடம் கோரியிருந்தார்கள். நாங்கள் அதற்கு நமது நலமுறை சங்கமும் உடன்பட்டிருந்த வகையிலே அவர்கள் உடனடியாகவே அவர்கள் அந்த காசை அனுப்பியிருந்தார்கள். நாங்களும் உடனடியாகவே அதை அதற்கான ஏற்பாடுகளை செய்து இதை வழங்கு இன்று வழங்குகின்றோம். அந்த புலம்பெயர்ந்து சுவிசிலே வாழ்கின்ற அந்த எமது உறவுகள் அவர்கள் இந்த மக்களுக்கு அடுத்த கட்டமாகவும் உதவுவதற்கு யோசித்திருக்கிறார்கள். அது என்னன்னா, நம்ம இந்த முறை இதை விரைவாக வழங்கினால் தாங்கள் அடுத்த இதையும் உடனடியாக அனுப்பி வைப்பதாக கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே எமது எங்களோட மாத கிராமத்திலே பல பேர் இந்த வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகையினருக்கு தான் எங்களால் இதை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு தொடர்ந்து வரும் உதவிகள் ஏனையவர்களுக்கு பகிர்ந்தளி பகிர்ந்தளிக்கப்படும். ஆகவே நீங்கள் எல்லோரும் நமது அந்த புலம்பெயர் உறவுகள் தருகின்ற அந்த உதவியை துஷ்பிரயோகம் செய்யாமல் நீங்களே பார்த்து அதை சரியான முறையிலே நீங்கள் அதனூடாக பலன் பெறுவ பெற வேண்டும் என்றும் என்றும் அவர்களுக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருப்போம் என்றும் கேட்டு, நமக்கு இந்த பொருட்கள் நீங்க ஒருக்கா சரி பார்த்து பெற்றுக்கொள்ளணும். என்னென்ன பொருள் இருக்கு என்பதை எங்களோட செயலாளர் அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார். நீங்க ஒருக்கா எங்களுக்கு நீங்க இதுலேயே அவர்கிட்ட பார்த்து அது அந்தந்த பொருட்கள் இருக்காண்டு, ஏனென்றால் நாங்கள் இப்போ கடையெல்லாம் சொல்லி கட்டினாங்க, சில அது ஒன்று தான் வரப்படலாம். ஆகவே நீங்கள் சந்தேகத்தில் பார்க்குறேன்னு நான் சொல்லலை, கிடைக்கிற பொருள் சரியாக கிடைக்குதான்றதை ஒருக்கா நீங்கள் பார்த்து கொண்டு போகுமாறு அன்பாக கேட்டு, அடுத்ததாக நமது செயலாளர் அவர்கள் இந்த அடுத்ததாக நமது கிராம அலுவலர் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இன்றைய உலர் உணவு நி உலர் உணவு விநியோக நிகழ்விலே தலைமை தாங்குகின்ற மாதகல் நலம்புரி சங்க தலைவர் அவர்களே, இங்கே வீட்டிலிருக்கின்ற மாதகல் நலம்புரி சங்க செயலாளர் அவர்களே, இங்கே வருகை தந்து இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு பயனாளிகளாக வந்திருக்கின்ற மாதகல் கிழக்கு, மாதகல் தெற்கு, மாதகல் மேற்கு வாழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே ஒரு போற்றுதற்குரிய விஷயம், இந்த நா மாதகல் மண்ணிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் சுவிசிலே வசித்தாலும் இந்த மக்கள் படுகிற வேதனைகளை அவர்கள் ஊடகங்களூடாகவோ அல்லது விசாரித்தோ அறிஞ்சு அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு நல்நோக்கோட அவர்களால் இயன்ற அளவு இன்றைக்கு தலைவர் கூறியது போல முப்பது முப்பது பயனாளிகளுக்கு ஒரு பெறுமதியான உணவுப் பொதியை வழங்க இருக்கின்றார்கள். உண்மையிலே என்னென்னால் இப்ப அவர்கள் அந்த நாட்டிலே நீங்கள் நினைக்கலாம், மரத்துல குடுங்கிஞ்ச தாகதாண்டில்லை, அவர்கள் ஏதோ இடத்தை ஒருத்து தான் இதை சேமிக்கிறார்கள். சில நேரம் பின்னேற டீயை ஒருப்பார்கள், சில நேரம் காலமே சாப்பாட்டை சில நேரம் ஒரு ஒருப்பார்கள், சில என்டர்டைன்மெண்ட்களை எல்லாம் குறுக்கி சுருக்கித்தான் அதில் வார சிறு தொகையை எல்லோருமா சேர்ந்து இதை உங்களுக்கு அன்பளிப்பாக செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த உணவுப் பொருட்களை துஷ்பிரயோகம் செய்யாது நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மற்றது இன்னொரு இப்போ உங்களுக்கு தெரியும், மீடியாக்களில் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது எல்லாம் வெள்ள அனர்த்தம் இருபத்தி ஐயாயிரம் இதுக்காக உலர் உணவு என்ற விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் சேர்க்கிறதன் படிதான் செயற்படலாம். அப்போ சனம் எல்லாம் ஓடி வந்து சொல்லுது, வெள்ளம் வந்தது, வளவுக்கு வெள்ளம் நிற்குது, எனக்கு நிவாரணம் வேண்டாம். அது சேர்க்கிறது என்று சொல்லுதோ அதன்படிதான் நாங்கள் சில செயற்பாட்டை நாங்கள் செய்யலாம். உண்மையிலே சேர்க்கிறதுக்கு புரியும்பாக உங்களுக்கு தெரியும், அடமழை பெய்து கொண்டிருக்க கவர்மெண்டே அறிவித்தது சில சில இப்போ கடற்தொழிலாளர் எல்லாம் கடலுக்கு போக வேண்டாம். அப்போ அவர்களினுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பும் ஒரு இந்த அனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்பு தான். ஆகவே அந்த உண்மையாக அப்படியான மக்கள் ஆக அடிமட்டத்தில் இருந்து அந்த வெள்ளத்தால வீட்டை பாதிக்காட்டி நாங்கள் அவர்களுக்கும் இந்த இதில் நாங்கள் உள்வாங்கித்தான் இருக்கின்றோம். இனி எதிர் காலங்களிலும் இப்படியான உதவிகளை இந்த நலம்புரி சங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். சுவிஸ் நாட்டிலிருந்து உங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணத்தை கொடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு இந்த மூணு லட்சம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த காசின் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு பத்தாயிரம் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த பொதியை செய்து வச்சிருக்கிறோம். இதுல ஒரு பெறுமதியான சாமான், பத்தாயிரம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பெறுமதியான சாமான். நீங்கள் ஏற்கனவே வேறு இடத்துல வேறு நிவாரணங்கள் உங்களுக்கு சில கிடைச்சிருக்கலாம். நாங்கள் இந்த பட்டியல் வந்து எடுத்தது நாங்கள் இல்லை, நலன்புரி சங்கம் இதுல அந்த பட்டியல் ஒன்றும் எடுக்கல. இந்த பட்டியல் வந்தது எங்களுடைய கிராம உத்தியோகத்தர் ஊடாகத்தான், நாங்கள் மூன்று கிராம உத்தியோகத்தர் ஊடாகத்தான் இந்த பட்டியல் எடுத்து நாங்கள் முதல் கட்டமாக நாங்கள் இப்ப முப்பது பேருக்கு இந்த உதவியை செய்ய போறோம். அவ எங்களுக்கு வேற நிதி வந்துச்சுன்னு சொன்னா நாங்கள் தொடர்ந்து மெட்டாக்களுக்கும் எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ ஏதாவது பட்டியலில் பிரச்சனை இருக்கு, இன்னும் பிரச்சனை இருக்குண்டா அது அவ இந்த ஜிஎஸ் வந்த தரவு தான். நலன்புரி சங்கம் இதுல இந்த பட்டியல் சாமான் வேண்டாம் நலன்புரி சங்கம் அதுல சாமான் ஏதாவது தரக்குறைகள் இருந்தா சொல்லுங்க. மற்றும்படி இந்த பட்டியல் வந்து கிராம சேவை உரியது. அப்புறம் நாளைக்கு நீங்க வெளியில போய் விமர்சனம் செய்யக்கூடாது. நலன்புரி சங்கம் தங்களுக்கு தெரிஞ்சாக்கெல்லாம் அந்த பட்டியலை உள்வாங்கினன்ற விஷயத்தை நீங்கள் போய் தரக்கூடாது. அது மாதிரி வெளியில இருக்கிறாங்க சொல்லுங்க. இந்த பட்டியல் வந்து தரப்பட்டது எங்களுக்கு மூன்று கிராம சேவை உத்தியோகத்தர் தான். இப்ப நாங்கள் ஒரு அடிப்படை இல்லாமல் நாங்கள் ஒரு பட்டியல் எடுத்து கொடுக்க மாட்டோம். நாங்களே அந்த வகையில கிராம சேவையாளர் இந்த பட்டியலை தந்தவர். இதுல நாங்கள் உங்களுக்கு வடிவா நீங்கள் விளங்கணும் வேண்டாம். உங்களுக்கு தந்தது இந்த நிதியை தந்தது உதவி செய்தது யார் என்பதை நீங்கள் ஒரு காலம் மறக்கக்கூடாது. அப்புறம் நாங்கள் காசு தந்தது யார் வெளியில யார் சாமான் தந்ததுன்ற நீங்கள் பிள்ளையா சொல்லக்கூடாது. நாங்கள் செயற்படுத்தினது மாதகல் நலம்புரி சங்கம். ஆனா இதுக்கான நிதியை தந்தது சுவிஸ் மாதகல் நலம்புரி சங்கம். சுவிஸ் நாட்டில இருந்தால் இந்த காசை உங்களுக்கு தந்தது. உங்களுக்கு யாரும் கேட்டா நீங்க அவங்களோட பேர் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பேர் சொன்னா நாங்கள் உதவி செய்யறாங்க அந்த பேரை நீங்க வெளிப்படுத்துறீங்க இல்லையா சொல்லி எங்களுக்கு ஒரு இது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. நீங்கள் அப்ப உங்களை யார் தந்தேன்னு சொன்னாலும் நீங்கள் இன்னார் தந்தேன்னு சொல்லுங்க. நாங்கள் செயற்படுத்தினா நலம்புரி சங்கம் மாதகல். சரி, அந்த வகையில இந்த இதுல வந்து பத்தாயிரம் பெறுமதியானதுக்கு தரமான சாமான் தான் எல்லாம் வேண்டி தந்திருக்கு. உங்களுக்கு என்னென்ன சாமான் இருக்குன்னு பார்க்க சொல்றேன். நீங்கள் ஏதாவது சாமான் பிரச்சனைனா இதுலயே எங்களுக்கு சொல்லி காண என்றால் நாங்கள் அதை உரியதை பெற்று நாங்களும் பார்த்து இல்லையாண்டு பெற்று தரதுக்கான நடவடிக்கையாகவே சொல்லி கணக்காட்ட சொல்லி பெற்று தருவோம். அப்புறம் நீங்கள் வீட்டை கொண்டு போனா பிறகு சாமான் இல்லை அது இல்லை இல்லையன்றதை எங்களுக்கு சொல்லக்கூடாது. மற்ற நிறையெல்லாம் நாங்கள் இருக்கையில அவங்க நிறுத்து தந்தவங்க சில வழியில கொஞ்சம் கூடலாம் குறையலாம். அது நாங்கள் தொகையா கட்டைக்கு அந்த பிரச்சனைகள் வேறு. சரியா? அப்ப அதுகளை கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளணும். மற்றது ஏதாவது சாமான் இல்லாட்டி சொல்லுங்க, நாங்கள் அவைகிட்ட இருந்து வெட்டி தரலாமா. இதுல இருக்க வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு துண்டான் அடிச்சு தந்திருக்கிறோம் என்னென்ன சாமான். அதுக்கு மேலதிகமே நான் இதுல சொல்றேன். பத்து கிலோ அரிசி பேக் இருக்கு, அது ஆறாவது அரிசி பேக் தான் ஐம்பது. மற்றது அஞ்சு கிலோ மா பேக் ஒன்று இருக்கு, அது இந்த பேக்குக்கே இருக்கும். ரெண்டு கிலோ சீனி இருக்கு, இருநூற்றி ஐம்பது கிராம் தேயிலை இருக்கு, மற்றது ஒரு அங்கர் பெட்டி இருக்கு, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருக்கு, மற்றது ஐம்பது அஞ்சூறு கிராம் சோயா, அஞ்சூறு கிராம் சோயா, ஒரு லிட்டர் மரக்கறி எண்ணெய் இருக்கு, மூணு கிலோ சிவப்பு பருப்பு இருக்கு, ரெண்டு மீன் டின் இருக்கு, ஒரு பிஸ்கெட் ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட் இருக்கு, அரை கிலோ பேக்கெட் என்ன அரை கிலோ பேக்கெட்ல ரெண்டு இருக்கு. அதை விட அஞ்சூறு கிராம் நெத்தலி இருக்கு, மற்றது ரெண்டு லக்ஸ் சோப் இருக்கு, அதை விட ஒரு கிலோ சன்லைட் பவுடர் இருக்கு. சரியோ? இவ்வளவு சாமானம் உங்களுக்கு இப்ப நாங்கள் தரது ஒரு ஒரு கிழமை கிட்ட போதுமான ஒரு உணவு உங்களுக்கு. அதால எங்களோட நலம்புரி சங்கம் இதை தந்திருக்கு. இப்ப இந்த சாமான்களை எல்லாம் பைக் பண்ணி எங்கள் நலம்புரி சங்க உறுப்பினர்கள் பைக் பண்ணி உங்களுக்கு எல்லாம் தந்திருக்கணும். நாங்கள் அடுத்த கட்டமாக அதை கொடுக்கறது போவோம். மற்றது என்ன பண்ணா, நாங்கள் மாதர்கள் சங்கங்கள் வந்து உங்களுக்கு இப்படியான உதவிகள் செய்ய மாதர் சங்கங்கள் வந்து இவங்க கடமை என்ன மாதிரி மாதர்களை பார்க்க வேண்டியது உங்களோட கடமை. அந்த வாரம் இருபத்தி ஓராம் தேதி வந்து நாங்கள் பாதுனிய ஒழுங்கு நடவடிக்கை செய்ய போறோம். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு கேட்டேன். இதை தந்துட்டு கேட்கிறாங்க அப்படி இல்லை, உங்களோட ஒத்துழைப்பு இருக்கணும்ன்றதை நாங்கள் சொல்றோம். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் வர வந்த ஒத்துழைப்பு வழங்கணும்ன்ற விஷயத்த நாங்கள் இதுல சொல்லிக்கிறோம்.
இதை விட எப்படி கொடுத்து விடுங்க.
கஷ்டப்படுறாங்க தூக்குறது இல்லை,
இல்ல, அந்த அந்த பேக்கை கொடுங்க முதல்ல.
ரெண்டையும் ஒன்றா கொடுத்தா தான்.
வாங்க கூப்பிடுங்க.
இல்லை, அந்த ஓடிப்போம் கொடுப்போம்.
ஓடிப்போங்க.
உள்ளே போனேன். ஆ, அதில்
ஆ, இதை கொண்டு வை மேடம்.
இதை மேல வாங்கி இல்லை
இல்லை, வேற தண்டை வரக்க வச்சிருந்தாலும்
ஆ சரி
அதில் போட உள்ள போட போட நீங்கள் அதை வேணுங்க, இதை மற்றது நீங்கள் அதை முடியும்.
அக்கா அதை வேணுங்க. அது
சரிங்க. அடுத்த ஆளை கூப்பிடுங்க.
ரெண்டு பேரும்
குளோரியஸ் சி
தம்பி பிடிங்க.
ஒரே ஆள் அதே முடியும்.
ம்.
முப்பது பேருக்கு கேட்ட புரியல, முப்பது பேரையும் பணம் தர
வேதநாயகம் தேவி
ம்.
அவங்க எங்க தங்க உறுப்பினர் கூப்பிடுங்க.
Thangarasa Prasad
வாங்க
ம். கொண்டு போங்க. ஆ சரியா.
ஆ.
வாங்க, ஒரு ஆள்
சரியா, நீங்க அதை கொண்டு வாங்க, அங்கே போங்க.
சரி
M A Sudhakaran
okay, வாங்க கூப்பிடுங்க.
Maria Metralin Maria Metralin உதயகுமார் தர்ஷினி.
உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இங்க வா, வா. கொடுங்க கொடுங்க கங்கையில. ஆ
பாஸ்கரன் சித்திரா.
பாஸ்கரன் சித்ரா.
கோமதி கொண்டு போனீங்களா? நீங்க தான் கொண்டு போனீங்க.
யாரோட
சித்திரா போனாச்சு.
போட்டு
அவர்தான் இதுல ஒரு ஆள் பேர்
ஒரு ஆள் வந்தீங்களா? இப்ப பாருங்க.
அஞ்சலி தேவராஜ். சாரி, நொகோட் பென.
இந்தாங்க அக்கா, இது உங்களுக்கு தான்.
ஜிஎஸ் எழுதி கொடுக்குறேன். என்ன கதையான்னு தெரியல.
செக் பண்ணி பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற சாமான்கள். ஆ வந்தது.
ஐம்பத்தி ரெண்டு சரி. கடைசியால
அதில் வச்சு
இந்த துண்டுல இருக்கிற சாமான் எல்லாம் இருக்கு, செக் பண்ணி பாருங்க.
வெளியில வச்சு பாருங்க.
சாமான்
அந்த துண்டுல உள்ள சாமான் உங்களுக்கு இதுக்கு கொண்டதான் சரி பாருங்க.
எலெக்ஷன்
வெளியில வச்சு.
வேற யாரும் நிற்கிறீங்க?
சரி. இதை இதை இதை
நீங்க பேக்கை வச்சுட்டு வாங்க.
வச்சுட்டு பண்ணுங்க.
ஆ ஐயா ஒரு பேக் இல்ல இல்ல ஐயா ஒரே பேக் கொண்டு வந்துருக்கிறார்.
ஓ
அப்ப அந்த பேக்
ஏன்னா இந்த பேக் இதை கொடு.
இது இதை போடுங்க.
இதுல தான் நான் வச்சு கொண்டு சேஃப்டியாக கொண்டு வருவேன்.
அதான் ஒரு பேக்கு கூட
இல்ல இல்ல அது பேக் சரியான பின் ஒரு சின்ன
ஒரு பேக்குக்குள்ள அதுக்கு வச்சு
சின்ன பேக் ஒரு பேக்கில் வச்சுடணும்.
சின்ன
ஆ நான் இல்லை.
இல்ல ஒன்றும் கொண்டையில இந்த நாலு அரிசி மட்டும் தான் கொண்டு அந்த மேல பேக்
சின்ன வேணுங்க, ஐயா வேணுங்க.
நீங்க
வேணும் வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சம் நில்லு காப்பாங்க மோகன்.
ஆ
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அதுல ஒரு பேக் வேணும்.
இல்ல இல்ல
இல்லை அப்படி இல்லை வைங்க மோகன்.
ஆ சரியா
இல்லை வைங்க. அதுல கொண்ட வேணுங்க.
சரியா சரிங்க.
இதை செக் பண்ணி வெளியில கொண்டு வந்து வச்சு செக் பண்ணி காணும் கொண்டு போகணும்.
ஆ ஆ
அது சின்ன ம்
ம்.
ம் சரி.
அதில் அந்த துண்டை போடுங்க.
வாசம் தான் அடிக்கும். அந்த வெளியில வச்ச அந்த நல்ல துண்டையா சாமான் அதை வையும்.
சாமான போகுது.
அதுல ஓட்டை.
நான் மெட்டாக்கள் கொடுப்பட்ட தான் ஜிஏ போட்டேன். அதான் முந்தி அதான் போகுது. அந்த மாதிரி தண்ணி போகுது இல்லையா?
Mathagal Media மண்ணின் குரல் கேட்போமே, கிராமத்தின் கதைகள் உலகுக்கு சொல்வோமே. Mathagal media.